ரூபாய் 3001 வழங்கிய அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போட்டி வழங்கப்படுகிறது. நான்காம் பரிசு 5 அடி வெற்றி கோப்பை வழங்கிய எம் சோனியா வயரா அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி வழங்கப்படுகிறது.
தம்பி தயவு செய்து ஓரத்தில் நிற்கிறவங்க வாங்களே, கொஞ்சம் ஸ்கோர் போட்டு பார்க்குற மாதிரி கொஞ்சம் தள்ளி இல்லைங்க, இங்கிட்டு வாங்க, இல்ல இங்கிட்டு வந்துருங்க. தம்பி இந்த கம்மா நிற்கிறவங்க கொஞ்சம் தள்ளி வாப்பா. இந்த சின்ன குழந்தைலாம் பார்த்து அவங்க பிள்ளைகளை கூப்பிட்டுக்கோங்க. ஏன்னா டேஸ் அடிச்சாங்கன்னா டீம் பெரிய டீம்.
சிறந்த ஆல்ரவுண்டருக்கான பரிசு ரூபாய் 3001 வழங்கிய பொன்னுசாமி குடும்பத்தார்கள் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
செய்களத்தூர்
சிறந்த அணிக்கான பரிசு பி கிருஷ்ணமூர்த்தி ரயில்வே அவர்கள் சார்பாக அவர்கள் குடும்பத்தாருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
தம்பி, இந்த லாரி யார் பாக்குறா? தம்பி அவங்க வெளியில போய் சொல்லு. தம்பி நீங்க உள்ள வராதீங்க, கொஞ்சம் தள்ளி இல்லைங்க, மிச்சத்தை பார்த்துக்குவாங்க.
ஹலோ, ஏழாம் பரிசு மூரடி வெற்றி கோப்பை வழங்கிய முத்துலட்சுமி நினைவாக அவர்கள் குடும்பத்தார்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. சிறந்த ஆல்ரவுண்டருக்கான பரிசு ரூபாய் 3001 வழங்கிய கிருஷ்ணன் குடும்பத்தார்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். கிருஷ்ணன் குடும்பத்தார்கள் கண்ணே வாங்கண்ணே.
அண்ணே 3 பாயிண்ட் சேரனே, 3 பாயிண்ட், 3 5, 3 பாயிண்ட்.
நத்தமுடைய அய்யனார் 7s 5 வெற்றி புள்ளிகள். அரசனூர் புள்ளிகளுக்கான முயற்சி.
Right point for Seikalathur.
நத்தமுடைய அய்யனார் 7s 6 வெற்றி புள்ளிகள். அரசனூர் 1 வெற்றி புள்ளிகள்.
நம்மளுக்கெல்லாம் இந்த விழாவிற்கு பதக்கங்களை அளிக்கப்படுகிறது. பதக்கங்களை அன்பளிப்பாக வழங்கிய கணபதி அண்ட் சன்ஸ் குடும்பத்தார்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்பார்கள். நம்மளுக்கெல்லாம் இன்று வெளியூரிலிருந்து வந்து தங்களுடைய பசி மறக்க செய்த உணவு உபயம் வழங்கிய சி சுரேஷ் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். பணியின் அன்பளிப்பு வழங்கிய டி சிவகுமார் 7வது வார்டு உறுப்பினர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. நம்மளுக்கு பதக்கங்கள் அன்பளிப்பு வழங்கிய கணபதி அண்ட் சன்ஸ் குடும்பத்தார் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
Seigalattur goes to 12 points, Arasanur goes to 1 points. Leading for 11 points. 11 புள்ளிகள் முன்னிலையில் செய்களத்தூர் அணி முன்னிலை. நத்தமுடைய அய்யனார் 7 செய்களத்தூர் ஏ அணி.
நீரின்றி அமையாது உலகு. நம்மளுக்கெல்லாம் தாகத்திற்கு தண்ணீர் ஒரு டாங்கர் முழுவதும் கொண்டாந்து இறக்கிய தம்பி ஜெமின்ராஜ் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இன்னும் தண்ணி பார்த்தாங்கன்னா கேட்போம்ப்பா, டேங்க டேங்கரா இருக்காங்க பாத்துக்கங்க. செய்களத்தூர் நத்தமுடைய ஏ 7 14 புள்ளிகள் முன்னிலையில் 13 புள்ளிகள் என்பதை கமிட்டி மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறது. அது பாருங்க, கையில வச்சுக்கோங்க.
உணவு உமையம் சி சுரேஷ் அன்னதானம் வழங்கிய அவர்களுக்கு அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
கடைசி 5 நிமிடங்கள்.
சுரேஷ் வாங்க, வாயா. சரி, நம்மளுக்கெல்லாம் வெயில் படாமல் நிழலில் அமர்ந்து உட்கார்க்கக்கூடிய பந்தல் உபயம் வழங்கிய M Kumarasamy, P Kumarasamy, M Alagarsamy அவர்கள் குடும்பத்தார்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அடுத்து ஆடக்கூடிய GM Udaya Ravi brothers 500 வீடு மற்றும் கணபதி அங்கிள் காத்தவராயன் செவன்ஸ் கிளப் ரெடியா இருங்க.
Hello, பந்தல் அமைப்பாளர் பந்தல் உபயதாரர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
Goes to 2 point Seikalathur. 18 புள்ளிகள், அரசனூர் 1 புள்ளிகள், 17 புள்ளிகள் முன்னிலையில் செய்களத்தூர் நத்தமுடைய ஏ செவன்ஸ் அணியினர் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்மளுக்கெல்லாம் சிறந்ததொரு ஒளி ஒளி அமைப்பாளர் கருப்பையா அலெக்ஸ் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. ஒளி ஒளி அமைப்பாளர் வாங்கிக்கிறீங்களா? அப்புறம் வாங்கிங்களா? வாங்க, இப்ப வந்துட்டாப்பா.
நத்தமுடைய அய்யனார் 7s 17 வெற்றி புள்ளிகளும் அரசனூர் 3 வெற்றி புள்ளிகள்.
21 வெற்றி புள்ளிகள் செய்களத்தூர். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். அடுத்து ஆடக்கூடிய GM Udaya Ravi brothers 500 வீடு மற்றும் கணபதி அங்கல் காத்தவராயன் அணியினர் ரெடியாங்க. அரசனூர் ஸ்பீட் 5 புள்ளிகள்.
நம்மளுக்கு நன்கொடை வழங்கிய ராமலிங்கம் காவல்துறை அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ராமலிங்கம் வாங்க.
Last for 2 minutes, last for 2 minutes, 2 நிமிடங்கள் மட்டுமே.
கடைசி 2 நிமிடம். நத்தமுடைய அய்யனார் 7s 22 வெற்றி புள்ளிகளும் அரசனூர் 9 வெற்றி புள்ளிகளும்.
ஹலோ, நம்மளுக்கு பந்தல் உபயம் வழங்கிய பி குமாரசாமி மச்சான் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
அரசனூர் 9 புள்ளிகள், செய்களத்தூர் 22 புள்ளிகள். செய்களத்தூர் நத்தமுடைய அய்யனார்.